ஆல்ரெடி அந்த ஃப்ளோவில் இருக்கீங்க. ஸோ அது கொஞ்சம் பொறாமையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த ரொட்டீன் லைஃப்பில் ரொம்ப டேங்கிள் ஆகி போயிட்டோம். ஸோ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்டு உணவு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மேபி நிறைய வருஷமாக அப்பா கையில் சாப்பிட்ட அந்த இந்த டேஸ்ட் எல்லாம் எனக்கு உண்மையாலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி போன மாதிரி ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருந்துச்சு. பர்டிகுலர்லி அந்த சாப்பாடில் ஒரு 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 பதார்த்தமுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டி. நான் எப்பயுமே ரொம்ப க ஹோட்டலுக்கு போனால் கூட கூப்பிட்டு சொல்வேன், இது இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. இல்லைன்னா நல்லா சண்டை போடுவேன். அது மாத்திர வரைக்கும் விடவே மாட்டேன். யாராக இருந்தாலும் உள்ளே போய் கூட சொல்லிட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப தப்புனா தட்டி கேட்குறது, நல்லதுன்னா நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கான ஒரு ஒரு பெண்ணுன்னு நினச்சிக்கோங்க. இன்றைக்கி சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன சாப்பிட்டது இப்போமே செரிச்சு போச்சு உண்மையாக சொல்லணும்னா. அவ்வளோ டேஸ்டியான சாப்பாடு. அந்த பொங்கல், அந்த ஃபஸ்ட்டு வச்ச ஒரு ஸ்வீட், அந்த பருப்பெல்லாம் கலந்த ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் எதுவுமே அந்த உப்புக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க, அது கூட இல்லை மேம். உண்மையாலே சொல்லணும்னா ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. இப்போ குடும்பத்தில் வர எந்த ஃபங்க்ஷன்னாலுமே எங்களுக்கும் கான்டாக்ட் வேணும், அவங்கள கூப்பிட்டு பண்ணுற அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது இப்போ பேசுனது தான் அந்த பந்தி பரிமாறினதில் வந்து எக்ஸ்ட்ராடினரி உண்மையாலே. நாங்கள்லாம் ஒரு நாலாவது பந்திக்கு அப்புறம் தான் உட்காந்தோம். ரொம்ப பசி இருந்தாலுமே அந்த அந்த நாலு பந்தியிலுமே சர்வ் பண்ணுவாங்க. நாங்கள் சாப்பிட்றது வரைக்கும் கூட சாப்பிடல, ஆனாலும் அந்த கடைசி பந்தியில் ரொம்ப ஆர்வமாக ப பரிமாறினாங்க. எங்களுக்கெல்லாம் அந்த சின்ன வயசில் ஒரு ஆறு வயசு ஏழு வயசுல எங்கள் எங்கள் வீட்டு கல்யாணத்தில் உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா நாங்கள்லாம் அந்த பரிமாறதுல வந்து விடவே மாட்டோம். எங்கள் நாங்கள் சாப்பாடு போட்டு சாவடிப்போம். இது வேணுமா அது வேணுமா அது வேணுமான்றதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கிட்ட கிட்ட வந்து வந்து இது வேணுமா, எனக்கு ரொம்ப ஷாக்கிங். எனக்கு இன்னும் அந்த ஷாக்லேருந்து வெளியே வரல. உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டதெல்லாம் வந்து ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம் மேம் இன்னைக்கு இந்த ஒரு நல்ல சாப்பாடு போட்டதுக்கு. அண்ட் அந்த பரிமாறினவங்கெல்லாம் ரொம்ப awesome. Thanks. I could not see அவங்கள மறுபடியும் பார்ப்பேன்னு தெரியல, பட் நான் எப்பயுமே வீட்டில் நினச்சிப்பேன். ரொம்ப thank you so much. Thank you. Sure sure sure. Yeah.